அருள்மிகு மங்கள சனீஸ்வரர் திருக்கோவில், திருநறையூர். நவகிரகங்களுக்குள் கருணை கடலாய் விளங்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான் ஆவார். நவகிரகங்களில் இவருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டம் கிடைத்துள்ளது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர். சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் மைந்தனான இவர் தொட்டில் குழந்தையாக இருந்தபோதே இரு கரங்கள் கூப்பி சிவபெருமானை வணங்கியவர் என்ற பெருமை கொண்டவர். மனிதர்கள் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ அளிக்கிறார். இவர் ஆயுள்காரகர் எனப்படுகிறார். சனைச்சரன், மெதுவாக சஞ்சரிப்பவன் என்ற பெயரும் உண்டு. மற்றும் மந்தன், காரி, முடவன் ஆகிய பட்ட பெயர்களும் இவருக்கு உள்ளது. நவ கிரகங்களில் சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சிப்பராவார். இவரே ஒருவரின் வாழ்வில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். சனியைப் போல கொடுப்பவரும் இல்லை, அவரை போல கெடுப்பாரும் இல்லை என்றொரு சொல் வழக்கு உண்டு. இதனால் சனீஸ்வரர் என்றால் பயப்படுகின்றோம். ஆனால் இவர் பாவ புண்ணியங்களை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் வாழ்க்கையில் நீதிபதி போல செயல்பட்டு அதற்கேற்ற பலன்களை தருபவர். இவர் நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப சோதனை கொடுத்து நம்மை திருத்தி நல்வழிப்படுத்தி நமக்கு நன்மை மட்டுமே செய்பவர். ஆனால் மக்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் இவரை கண்டு பயப்படுகிறார்கள். சனீஸ்வரர் பெரும்பாலும் அனைத்து சிவாலயங்களிலும் நவகிரகங்களில் ஒருவராகவும் சில ஆலயங்களில் தனி சன்னதி கொண்டும் அருள்பாலிப்பவர். திருநறையூர் ஸ்ரீ பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோயிலில் எங்கும் காண கிடைக்காத சனீஸ்வரர் தனி சன்னதியில் தனது இரண்டு தேவியாரான மாந்தா தேவி, சேஷ்டா தேவியுடனும் தனது புதல்வர்களான காலத்தை நிர்ணயிக்கும் குளிகன், ஆயுளை நிர்ணயிக்கும் மாந்தி ஆகியோருடன் குடும்ப சமேதராக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். எனவே சனி திசை, கண்டச்சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி உள்ளவர்கள் செல்ல வேண்டிய கோயில் ஆகும். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அருள்மிகு ராமநாதர் திருக்கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாகும். இக்கோயிலின் கோபுர வாயில் கிழக்கு நோக்கி உள்ளது. மூலவர் அருள்மிகு ராமநாத சுவாமி கிழக்கு முகமாகவும் அம்பாள் பர்வதவர்த்தினி தெற்கு முகமாக நோக்கியும் அருள் புரிகின்றனர். ராமேஸ்வரத்தை தரிசிக்க முடியாத பல பக்தர்கள் தங்கள் பரிகாரங்களை இங்கேயே செய்கிறார்கள். இந்த கோயிலில் மூலவருக்கு பலிபீடமோ ஸ்தவஜஸ்தம்பமோ கிடையாது. ஆனால் இங்கு தனி சன்னதியில் சனீஸ்வரருக்கு ஆகம விதிப்படி இரும்பினால் ஆன ஸ்தவஜாஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் சன்னதி முன் காக வாகனமும் அமைந்துள்ளது. இந்த சனீஸ்வரர் சன்னதியை வலம் வருவதற்கு பிரகாரம் உள்ளது. பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி மற்றும் தேவசேனருடன் சுப்பிரமணியர், கஜலட்சுமி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்காதேவி, சண்டிகேஸ்வரர், ஹனுமந்தலிங்கம் மற்றும் நவகிரக சன்னதியும் உள்ளது. இங்கு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவான் ரிஷப வாகனத்தில் அமர்ந்தபடி காட்சி தருவது சிறப்பம்சமாகும். தல விருட்சம் எருக்கு, ஸ்தல தீர்த்தம் ராம தீர்த்தம். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனல்.